வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல வீடியோ போடலான்னு வச்சிருந்தேன். TN 22 DA 2619 Tata Indica இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருந்துச்சு. 8 மாதம் வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. ஏசி பக்கா கூலிங்க, சீட் கவர்லேருந்து வண்டி தெளிவாக இருந்துச்சு. வீடியோ போடலான்னு வச்சுருந்தேன். தர்மபுரி கஸ்டமரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பார்த்தாரு, வந்து வண்டி எடுத்துட்டார். வீடியோ போடாத முன்னே அவர் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன், வந்து எடுத்துட்டாரு. அதுமாரி வீடியோ போடாமல் நிறைய வண்டி போகுது. இது காலிலேருந்து இதை நாலாவது வண்டி கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரே நாள் இதை நாலாவது வண்டி. காலையிலே 3 வண்டி கொடுத்துட்டோம். அந்த ஈகோ கூட பாருங்கள் போட்டேன், அது திண்டுக்கல்லேருந்து வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. அதேமாதிரி அந்த சாண்ட்ரோவும் முடிஞ்சிச்சு, அந்த இனோவாவும் முடிஞ்சிச்சு. நிறைய வண்டி சொல்லட் ஆகுது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தாதுங்க. இதுக்கு முன்ன ஒரு இண்டிகா சில்வர் கலரில் காலில் ஒரு இண்டிகா கொடுத்துட்டேன், அதுவும் வீடியோ வரும். தர்மபுரி கஸ்டமருக்கு புக்கு கொடுக்குறேன், தெளிவாக கொடுக்குறோம். அதனால தான் நம்மள்ட்ட நிற்கத்தில் வாங்கி கொடுங்க. சரிங்கம்மா, நீங்கள்
சொல்லுங்க.
கட் பண்ணுமா. தர்மபுரியிலும் வந்தாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. டயர்லேருந்து எல்லாமே நல்ல கண்டிஷனு, சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி டாடா இண்டிகா நல்லா இருந்துச்சு. வீடியோ போடுறதுக்காக வச்சது. இந்த நியூ இயருக்கு அப்லோட் பண்ணணும்னு இருந்தது. பக்கா கண்டிஷனுங்க, ஒரு தெளிவான வண்டி அப்டேட் பண்ணது. Bismillah Carsல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குது பாருங்கள். ஒரு இண்டிகா எவ்வளோ தெளிவாக கொடுக்குற பாருங்கள். ஏசிலேருந்து எல்லாமே ஃபுல் கூலிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசிலேருந்து எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கு, ஒரு தெளிவாக இருக்கும். Bismillah Carsல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுத்துருவோம். ஏன்னா வீடியோ போடாமல் என்கிட்ட விற்குதுன்னா நம்ம நல்லா தரமாக கொடுக்குறோம். காலையில் ஒரு இண்டிகா கொடுத்துட்டேன் சில்வர் கலர், அதுவும் வீடியோ போடல. அந்த வண்டி ஒருத்தர் எடுத்துட்டாரு, அது வேலூர் கஸ்டமர் எடுத்துட்டாரு, இவர் தர்மபுரி. இதுவும் சூப்பராக இருந்துச்சு. இதை கிளம்போது வண்டி, வண்டி தெளிவான வண்டி. Bismillah Cars YouTube சேனலில் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிதோ வந்துட்டுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதேமாரி பாருங்கள், காலி ஆயின்னு வந்து பாருங்கள், இடமே காலி ஆயின்னு வந்து, சுத்தமாக காலி ஆயின்னு வந்து. ஏன்னா நல்ல நல்ல பொருள் கொடுக்குறோம். ஆயிலோ புகையை தள்ளாது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் இல்லாமல் நம்ம கொடுக்க மாட்டோம். இதை எடுத்துட்டாங்க, இந்த கிளம்புறாங்க. தெளிவான வண்டி, இந்த கிளம்ப போகுதுங்க வண்டி. சரிப்பா, நீங்கள் போயிட்டாங்க. கிளம்பிச்சுங்க வண்டி. ஏன்னா நல்ல பொருள் கொடுப்போம், கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறாங்க. எவ்வளோ தூரத்துலனாலும் என்கிட்ட வராங்க. இந்த தர்மபுரிலேருந்து என்கிட்ட வந்திருக்காங்க. வீடியோ போடாத வண்டி, போடாத வண்டிக்கே வந்து எடுக்கிறாங்க பாருங்க. அங்கங்கே வீடியோ போட்டு போட்டு சொல்லின்னு இருக்காங்க. அங்கே சேல் ஆகலை, போடாமல் நம்மள்ட்ட சேல் ஆகுது. இந்த நாலாவது வண்டி இன்னைக்கு சனிக்கிழமை, இன்றைக்கி நாலாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். ஏற்கனவே 3 வண்டி கொடுத்துட்டேன். இடமே காலியாகி வந்துச்சு. ஏன் எந்த ஷாப்லேயும் இதுமாதிரி காமிக்க மாட்டாங்க, எல்லாம் காலி ஆகாது. ஏன்னா வண்டிங்க சேல் ஆகிறதில்ல. நம்மள்ட்ட அப்படி இல்லை, எல்லாமே சேல் ஆகுது, காலியாகி வந்துச்சு. திரும்ப நான் அப்டேட் பண்ணுறேன் ஒன்று ஒன்றா பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்த்துனாங்க. அதே மாதிரி தான் இது வந்துடும். நியூ இயருக்கு advance new year, wish new year happy.